திலக வாசனை போல.
ஒரு கணித வேகத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் கணித ஆசிரியரும் எங்கள் உதவி தலைமை ஆசிரியரும் ஆகிய க. ராஜலட்சுமி அவர்கள் வரவேற்பு உரை வழங்க வருகிறார்கள். அவர்கள்
விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் ஒன்றிய சேர்மன் செல்வி சங்கீதா அரசி அவர்களையும், முன்னாள் சேர்மன் திரு திரு ஜெயரவிதுரை அவர்களையும், ஊராட்சி மன்ற தலைவர், பிடிஏ தலைவர், எஸ்எம்சி உறுப்பினர்கள், ஊர் நாட்டாண்மைக்காரர்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள், இப்பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள், முன்னாள் இந்நாள் மாணவர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்நாளில் அடுத்த தலைமுறைகள் சுதந்திரத்தோடு வாழ வேண்டும் என்று போராடி தன் உயிரை நீத்து சுதந்திர.
பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஊராட்சி மன்ற பெருந்தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நிலுவை சங்கம் அவர்களுடைய செயல்பாடுகளை சிறப்புற ஆற்றினார்கள்.
Teachers and all my dear friends, I wish you all a very happy Independence Day. Today we are celebrating seventy-eight years of Independence Day. It is the big day of Indian citizen because on fifteenth August nineteen forty-seven, India got freedom from the British rule. After, before the independence, the people of India suffered cruel behaviors of Britishers for many years. So many lives have died for India independence. Some of them are Bhagat Singh, Sukhdev, Rajguru, Mahatma Gandhi, Netaji Subhash Chandra Bose, Lala Lajpat Rai, Chandrasekhar Azad. After the independence, after the independence, the people of India had a suffered cruel behaviors of Britishers. India is a larger democratic country in the world. It is our responsibility to treat our country and best country of the world. Jai Hind. Thank you.
சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 இந்தியா. அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதிரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதிரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா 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 எனதிந்தியா. மூவண்ணமாக சிதறு, தூவானமாக பரவு, இது எல்லை இல்லாதவு விண்கோள்களும் நமது. சிந்திய ரத்தமெல்லாம் காவியாகி கதராடையில் பூத்த வீரம் வெண்மையாகி சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி ஆகி அசோக சக்கரம் பறக்குதடா, காணும் கண்களை பறிக்குதடா. எனதிந்தியா எனதிந்தியா எனதிந்தியா. எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இருந்திடு. எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இருந்திடு. மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். எனதிந்தியா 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 எனதிந்தியா. அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதிரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதிரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா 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 எனதிந்தியா. எங்கள் மொழிகளோ நூறு, வந்த வழிகளும் வேறு, இருந்தும் இணைந்தது யாரு? அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உடல் தன்னில் உன்னை வைத்து உயிராக காப்போம், இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் கொண்டு சேர்ப்போம். சுவாசம் தந்து நேசம் காட்டும் தாயே, தாழ்ந்த மண்ணில் நாங்கள் நாங்கள் செய்ய நூறு கோடி தாண்டி சென்று விட்டோம். இன்று கூடி மண்டியிட்டோம். மூவண்ண கொடியை நெஞ்சில் நெஞ்சில் தைத்து நெஞ்சமெல்லாம் உன்னை எழுதி வைத்து இமய குமரி கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து. எனதிந்தியா எனதிந்தியா எனதிந்தியா. அந்த வானமெட்ட சொல்லு வந்தே மாதிரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதிரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசையெட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா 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 எனதிந்தியா. நன்றி.
வணக்கம் சொல்லு.
ரைட். இப்ப நான் ஒரு அஞ்சு வார்த்தை சொல்லுவேன், என் கூட சொல்லணும். தன்யவாத், தன்யவாத், டாங்கி. டாங்கி இல்லடா, டாங்கினா கழுத, டாங்கி. சுக்ரன் லங்கா, சுக்ரன் லக்கா, சிஏசிஏ, சிஏசிஏ, கேம் சபிடா, கேம் சபிடா. இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் நன்றின்ற வார்த்தையில தன்யவாத்னா ஹிந்தில சொல்றது, டாங்கினா ஆப்பிரிக்கன்ல சொல்றது, சுக்ரன் லங்கானா அரபிக்ல சொல்றது, சிஎஸ்சினா சைனீஸ்ல சொல்றது. சைனீஸ்ல எப்படி சொல்லணும்? Thanks.
Bhuvana Bhargavi Tanuja Sri குழு பாடல். ஓவிய போட்டி G Mukesh eighth A, Ve Prithviraj ninth B.